சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்காக பயிற்சி எடுத்து தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இறுதி கட்ட தகவல் டிஆர்பியின் சார்பாக தங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ள செய்தி, பத்திரிகை செய்தி என்ன, அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். ஏன்னா கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் இரவு பகல் பாராம தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்து இந்த PGTRB எக்ஸாம்ல வெற்றி பெற்று முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இறுதி கட்ட வேலையில நாளை காலையில உங்களுக்கு தேர்வானது இருக்குது. ஸோ எல்லாருமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு மைண்டை ரிலாக்ஸா தன்னுடைய வெற்றியை குறித்த சிந்தனையில இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில உங்களுக்கு TRB தெரிவித்திருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி தகவலை தான் நான் தெளிவாக சொல்ல போறேன். பத்தாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜி எக்ஸாமுக்கு உங்களுக்கு ஃபுல் ப்ரெஸ் நியூஸ் ஆனது கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தோம்னா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, அது மட்டும் இல்லாமல் உடற்கல்வி சரி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் மற்றும் கணினி பயிற்றுனர் இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் டிஆர்பியோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இரண்டாவது அறிவிப்பு பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டு பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை உங்களுக்கு இந்த தேர்வு நடைபெறுகிறது. ஸோ இதுல டோட்டலா பார்த்தோம்னா தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வணிகவியல், பொருளியல், வரலாறு, புவியியல், அரசியல் அறிவியல், கணினி அறிவியல், உடற்கல்வி ஆகிய பதினான்கு பாடங்களுக்கு மொத்த காலி பணியிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. இதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இரண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்று முப்பது ஆசிரியர்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க. ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி பத்து பேர் ஆண்களும், அறுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி பதிமூன்று பெண்கள், ஏழு பேரு மூன்றாம் பாலினத்தவர். குறிப்பாக மூவாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி நான்கு மாற்றுத்திறனாளிகள். ஸோ இவங்கெல்லாம் விண்ணப்பித்தவர்களுடைய லிஸ்ட். எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் வந்து பாத்தீங்கன்னா தேர்வு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, இன்னொரு ஆசிரியர்களை வைத்து எழுதக்கூடிய அந்த முறையானது இருக்குது. ஓஎம்ஆர்ல விடை பதிவங்கள், வினாத்தாள்கள், ஸோ இது எல்லாமே முதன்மை கல்வி அலுவலருக்கு வழங்கப்பட்டு தேர்வானது எண்ணூற்றி ஒன்பது மையங்கள்ல விண்ணப்பித்தவர்கள் வசதிக்கு ஏற்ப அந்த மாவட்டத்திலேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கான செய்தி என்ன, சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கான நுழைவுச் சீட்டு கொடுத்துருப்போம். ஸோ அந்த நுழைவுச் சீட்டு ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலேருந்து எல்லாருமே பதிவிறக்கம் செஞ்சிருப்போம். ஸோ அந்த நுழைவு சீட்டில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த தேர்வு மையங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, தேர்வுக்கு முந்தைய நாளே பார்த்து உறுதி செய்து கொள்ளுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வுல ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே ஒரு சில டவுட்டு இருக்கும். இது எந்த தேர்வுலையும் இல்லாமல் இப்போ புதிய முறையாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, தேர்வுகள் சார்ந்த சந்தேகங்கள் ஐயப்பாடுகள் ஏதாவது இருக்கிற பட்சத்துல தனித்தனியாக அலுவலர்களுடைய பெயர், அவர்களுடைய அலைபேசி எண் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தேர்வுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா உரிய நேரத்துல தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்க என்ன செய்யலாம், நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல். சரிங்களா? ஸோ அதற்கு இங்கே கான்டாக்ட் லிஸ்ட் ஆனது கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க டிஸ்ட்ரிக்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸருடைய நேமு, அவங்களுடைய contact number. First Ariyalur, Chengalpattu, Chennai, Coimbatore, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, ராமநாதபுரம். சரிங்களா? புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அதே மாதிரி ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், தூத்துக்குடி. ஸோ அதே மாதிரி திருப்பத்தூர், திருப்பூர், வேலூர், அதே மாதிரி விழுப்புரம், விருதுநகர். சரிங்களா? முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் உங்களுக்கு அலுவலர்கள் அவர்களுடைய நேம் லிஸ்ட்டு நேமும் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. தேர்வில் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த தேர்வு மையத்தை பாருங்க. அதில் உங்களுக்கு வேறு எந்த சந்தேகனாலும் உடனடியாக நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்துட்டு தேர்வை சிறந்த முறையில் எழுதணும். உங்களுக்கு எந்தவித இடர்பாடும் இல்லாமல் தேர்வை எழுதணுங்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் TRB பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள் இதை பயன்படுத்தி உங்களுடைய அரசு பணியை பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. சுபி குழுவின் சார்பாக உங்களுடைய அரசு பணி கனவு நனவாகுவதற்கான வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.